அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
பொருட்பால் அதிகாரம் அறுபத்தி நான்கு. அமைச்சு. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். அறுநூற்று முப்பத்தொன்று கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்ட தமைச்சு. செய்யும் கருவி, தகுந்த காலம், செய்யும் வழி, அருமையான செயல் யாவும் பொருந்துமாறு திட்டமிடுபவரே சிறந்த அமைச்சர். அறுநூற்று முப்பத்திரண்டு வன்கண் குடிகாத்தல் கற்றறிதல் ஆள்வினையோ தைந்துடன் மாண்ட தமைச்சு. செயலிலுறுதி, மக்களைக் காப்பது, கற்றறிவது, அறிவுடைமை, முயற்சியுடைமை ஐந்தும் பெற்றவன் சிறந்த அமைச்சர். அறுநூற்று முப்பத்தி மூன்று பிரித்தலும் பேணிக் கொளலும் பிரிந்தார் பொறுத்தலும் வல்ல தமைச்சு. பகைவர்களை பிரித்து உடனிருப்பவரை தக்க வைத்து பிரிந்தவரை சேர்த்துக் கொள்பவரே வலிமையான அமைச்சர். அறுநூற்று முப்பத்தி நான்கு தெரிதலும் தேர்ந்த செயலும் ஒருதலையார் சொல்லலும் வல்ல தமைச்சு. ஆராய்ந்து தேர்ந்தெடுத்துச் செய்து தகவல்களை துணிந்து சொல்பவரே வலிமையான அமைச்சர். அறுநூற்று முப்பத்தைந்து அறனறிந்தான் தமைந்த சொல்லான் ஞான்றன் திறனறிந்தான் தேர்ச்சித் துணை. நற்செயலறிந்து அறிவு நிறைந்து தீர்க்கமாகச் சொல்லி எந்நாளும் செய்யும் வழியறிந்தவனே ஆலோசிக்க ஏற்ற துணை. அறுநூற்று முப்பத்தாறு மதிநுட்ப நூலோட்டுடையார் கதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை. நுட்பமானறிவும் நூலறிவும் உள்ளவருக்கு மிக நுட்பமான சூழ்ச்சிகளாக முன்னிற்பவை எவை? அறுநூற்று முப்பத்தேழு செயற்கை அறிந்த கடைத்து உலகத் தியற்கை அறிந்து செயல். செய்யக்கூடிய வழிவகை அறிந்த போதும் உலகத்தின் இயல்பை அறிந்து செய்ய வேண்டும். அறுநூற்று முப்பத்தெட்டு அறிகொன் றறியான் எனினும் உறுதி உழை இருந்தான் கூறல் கடன். அறிவுரைகளைக் கேட்காத சுயறிவும் இல்லாதவனுக்கு உறுதியுடன் நன்மையைச் சொல்வது அமைச்சரின் கடமை. அறுநூற்று முப்பத்தொன்பது பழுதெண்ணும் மந்திரியிற் பக்கத்துள் தெவ்வோர் எழுபது கோடி உறும். தவறான வழியை நினைக்கும் அமைச்சனை விட அருகில் இருக்கும் பகைவன் பல்கோடி நன்மை செய்வான். அறுநூற்று நாற்பது முறைப்படச் சூழ்ந்து முடிவிலவே செய்வர். திறப்பாட்டிலா தவர். திறமையற்றவர் முறைப்படி ஆராய்ந்த பின்பும் செயலை முடிவடைவது இல்லாதவாறு செய்வார். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.